අපි දන්නවා
எமக்கு தெரியும், ஏனைய கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றிணைந்து கூட்டணியை உருவாக்கி முன்னோக்கி செல்ல முயல்கின்றனர். அவர்களுக்கு பட்டியல் ஒன்று இருக்கின்றது. அவர்களுக்கு பட்டியல் ஒன்று உள்ளது. ஆனால் அணி ஒன்று உள்ளதா? அவர்களுக்கு அணி ஒன்று இல்லை. பட்டியல் மாத்திரமே உள்ளது. அணி ஒன்று இல்லை. அணி என்றால் இணைந்து செயற்பட வேண்டும். அணியாக செயற்பட வேண்டுமென்றால் மற்றையவர்களை குறித்து அறிந்திருக்க வேண்டும். இவர்கள் எவ்வாறானவர்கள் என தெரிந்திருக்க வேண்டும். தனக்கு அருகில் இருப்பவர் தொடர்பில் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் எமக்கு எம்மை பற்றி தெரியும். நாம் எமக்காக உள்ளோம். நாம் ஒரு அணியாக வேலை செய்கின்றோம். இங்கு தேசிய மக்கள் சக்தியினர் அணியாக வேலை செய்கின்றனர். எமக்கு பலத்துடன் செயற்படக்கூடிய அணியொன்று இருக்கின்றது.
එකක් තියෙනවා.
நாளைக்கு நம்ம தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை, மூணாவது தலைமுறை நாட்டில் இன்னைக்கு நபர் இல்லைன்னா அடுத்த ஒரு கவர்மெண்ட் செய்யறதுக்கு யாருமே இல்லை. அதனால இந்த ஒரு நேர்மையான அரசாங்கம் கஷ்டங்கள் இருக்குதான். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் வந்து இல்லை ஒன்றா போயிட்டு அடுத்த தேசிய மக்கள் சக்தியை வந்து இந்த நகர சபைக்கு ஆக குறைஞ்சது பெரும்பான்மையான இதில் கொண்டு போனால் மக்களுக்கு நேர்மையாக கிடக்கும். இந்த
இன்றைக்கு எங்களோட கட்சியால் தீர்மானிக்கப்பட்டது நான் தான் கொழும்புல மேயர் கேண்டிடேட்டாக வரப்போகிறேன்னு. அதுக்கு நான் எஸ்ஜேபிக்கு மிச்சம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இன்றைக்கு இங்கே எங்களோட கேம்பெயின் ஸ்டார்ட் ஆக போகுது. கொழும்புல மிச்சம் 60% இருக்குது தமிழ் கதைக்கிற மக்கள். அவங்களுக்காக வேண்டி எஸ்ஜேபி எந்த நேரம் நின்று இருக்குது. அதை சுட்டி இந்த நேரத்தில் உங்களோட சப்போர்ட்டை எங்களோட கட்சிக்கும் எங்கள் டீமுக்கும் கொடுக்கணும். அதுக்கு ரீசன் தான் எங்களோட டீமில் பார்த்தா டீமில் மிச்சம் எடியூகேட்டட் யூத், ஃபீமேல்ஸ் முழு கொழும்பும் டீமில் இருக்குது. கொழும்பு ரெப்ரசன்ட் பண்ணுது. அதை சுட்டி அவங்களோட சப்போர்ட்டை மிச்சம் நல்ல நினச்சி இந்த பாறை ஓட்டை போட்டுக்கொள்ள நினச்சி போடணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியும் மட்டக்களப்பில் இன்று ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டன. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மற்றும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி ஆகியவற்றின் உறுப்பினர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு, மாகாண சபையுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கர்ணம்மானுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசியல் ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கு.
அன்று போராட்டத்திலிருந்து ஜனநாயக வழியில் வந்து எங்களுடைய கிழக்கு மாகாண மக்களையும் கிழக்கு மாகாண இளைஞர்களையும் கிழக்கு மாகாணத்தின் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களையும் தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வந்தோமோ அதே நோக்கத்துக்காக தற்பொழுது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த போலி தேசியவாதிகளின் முன்னெடுப்புகள், அவர்களின் ஏமாற்று வித்தைகளினூடாக அவர்களின் வளர்ச்சிகள் என்பதை உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வடக்கு மாகாண மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவை அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்னும் எங்களுடைய மக்கள் தெளிவாக வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய இருப்புக்களை நிலைநாட்டுவதற்காக அந்த வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை வருகின்ற மாகாண சபை தேர்தல் நோக்கியாகத்தான் நாங்கள் கடினமான உழைப்பை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். இது வடகிழக்கு அல்ல, இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு அடித்தளமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
தமிழரசு கட்சி சார்பில் காரைதீவு பிரதேச சபைக்கு போட்டியிடும் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் இன்று காரைதீவில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எங்களுடைய அபிவிருத்தி மாயையை காட்டி எமது பிரதேச சபைகளை கபளீகரம் செய்வதற்கு பலர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்திலே அரசு அமைப்பாளர்கள் அபிவிருத்தி என்கின்ற போர்வையிலே பலர் இந்த வாக்குகளை பிரித்து செயல்பட்டு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள், வேலை வாய்ப்பு தருகின்றோம், அபிவிருத்தி செய்கின்றோம் என்று மாயையை காட்டி இன்று அவர்கள் மகுனித்து எங்களோடு புரிந்து கொண்டு பயணிக்கின்றார்கள்.